உம்மிடு குருசாமியின் திவாலி வாழ்த்துக்கள்.
உனக்கு தைரியம் இருந்தா அஞ்சு கொலையும்.
டேய் நாய்க்கு ஆய் வராம முக்குற மாதிரி இருக்குடா.
என் கண்ணு வேணும் கேட்டேன்.
காத்து கருப்பு கலையை கலாய்த்த வாட்டர்மெலன்.
அட ஆடியா.
சேவிங் பண்ண மொளப்பண்டை. நல்லா பால் மாடு மாதிரி இருக்கையா. சேத்துல விழுந்த பன்னி மாதிரி இருக்கு பன்னி நாயே.
மதுரைக்கு வந்தோமா, மீனாட்சியை கும்பிட்டோமா, மட்டன்
ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன், என்னடா மாடு பேசுதுன்னு.
தோசை சாப்பிட்டோமான்னு போனா
புதிய வகை உயிரினம் தமிழ்நாட்டில் கண்டுபிடிப்பு.
யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லை.
மாட்டுக்கு தீவனம் வச்சமா அதோட சாணி அள்ளி போட்டமான்னு இரு, அதுதான் உனக்கு நல்லது.
என்ன பாய்ங்களா, தர்கால வேலை இல்லையா? அங்க போய் நமாஸ்
காஞ்சனா பேய பார்த்தா கூட பயம் இல்லடா, உன்னை பார்த்தா தானே பயமா இருக்கு.
பண்ணாம இங்க வந்து தமாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
காஞ்சனாவை கதறவிட்ட தருணம்.
என்ன அப்படி பாக்குற? என்னடா தர்கால பயந்து ஓடிட்டு?
ஆயுத பூஜை சிறப்பு திரைப்படம்.
My God, என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing.
காஜியில் கம்பத்திற்கு முத்தம் கொடுத்த வாட்டர்மெலன் ஸ்டார் வாழ்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இரட்டை கம்பம் உருவாக்கப்பட்டது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
போஸ்ட் மார்த்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த திவாகர் கைது.
அழுகை.
அழுகை.
எல்லாத்துக்கும் பல்ல காட்டாதடா பண்ணி வாயா.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
அடுத்து.
ஒவ்வொரு பொது கழிப்பறையிலும் இவன் போட்டோவை வைக்க அரசை அறிவுறுத்துகிறோம்.
கோவம்.
கோவம். ம்.
வண்டலூர் பூங்காவில் இருந்து தப்பித்த நீர் யானை.